ஐயரே, இத புடி.
ஏங்க யாருங்க போயிட்டது?
ஏன்டா உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
எல்லாரும் கணத்துல கை வச்சிருக்காங்களா, அதான் கேட்டேன்.
கன்னத்துல கை வச்சுட்டு இல்ல அப்படியே போய் உட்காரு, புரியும். டேய், இதுல என்கிட்ட 10,000 ரூபாய் கடன் வாங்குனது யாரு?
நான் தாங்க.
நீ மட்டும் உள்ளவா? நாகலட்சுமி, நாகலட்சுமி,
என்னங்க?
நீ போய் அஷ்டலட்சுமி ரெடி பண்ணு.
எதுக்குங்க?
மாப்பிள்ளை ரெடி பண்ணிட்டேனே.
அப்படியா? ரொம்ப சந்தோஷங்க. 9 பெத்தி தேடி எப்படி கரை சேர்க்க போறேன்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. உங்க திறமையை பார்க்கும்போது இன்னும் 16 பெத்துக்கலாம் போல இருக்குங்க.
பெத்துக்குவோம். என் உடம்புல தெம்புக்கு என்ன குறைச்சலா? நீ லாரி ஹெட்லைட் மாதிரி இருக்க.
எடுங்க கைய.
வேணும்னா பெத்துக்குவோம், வேண்டாம்னா விட்டுருவோம்.
சார்.
டேய், மாமனாரன்னு கூப்பிடுறா மடையா. அங்க பாரு, இவனுங்கெல்லாம் யாருன்னு தெரியுமா? முதல்ல ஒன்ன மாதிரி தான் சாருன்னானுங்க. இப்ப மாமனாரே மாமனாரேன்னு கொஞ்சிறானுங்க.
எதுக்கு?
இதுங்கெல்லாம் என் பொண்ணுங்க, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என் மருமகனுங்க. என்கிட்ட கடன் வாங்கினானுங்க, திருப்பி கொடுக்க முடியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொண்ணை கட்டி வச்சுட்டேன். நீ அதே கேஸ் தான்.
என்னங்க இது அநியாயமா இருக்குது? கடனை கொடுத்துட்டு ஆளே எழுதி வாங்குறீங்களே.
பின்ன உங்ககிட்ட என்ன இருக்கு எழுதி வாங்குறதுக்கு? ஜட்டி தான் இருக்கு. அதை எழுதி வாங்கி நான் என்ன பண்றது?
சரிங்க, ஒரு நல்ல முகூர்த்தமா பார்த்து கல்யாணத்தை வச்சுப்போம்.
ஏட்டா கடன் வாங்கும் போது மட்டும் எல்லா நேரத்திலையும் கை நீட்டி வாங்கிக்கிறீங்க, பொண்ணை கட்டும் போது மட்டும் முகூர்த்தம் பாக்குறீங்களா? அஷ்டலட்சுமி இங்க வா. இதுதான் என் பொண்ணு, நல்லா பாத்துக்க. போதும் போ.
சார்,
டேய், இந்த சாறு மோரெல்லாம் எனக்கு பிடிக்காது. பொண்ணை கட்டிக்கிறியா இல்லையா?
வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியல, ஒத்துக்கிறேன். உங்க பொண்ணை கட்டிக்கிறேன். ஆனா இந்த பொண்ணு இல்லைங்க.
வேற எந்த பொண்ணு?
என்னங்க
இந்த பொண்ணு தாங்க, இந்த பொண்ணு தாங்க.
அட பாவி, இது என் பொண்டாட்டிடா. மகளை பாருன்னா மாமியார பாக்குறீங்களேடா. இதுக்கு தாண்டி வயசுக்கு தகுந்த மாதிரி அலங்காரம் பண்ணு சொன்னா கேக்குறீங்களா? உங்களால ஒருத்தர் சைக்கிள்ல போக முடியல, ரோட்ல நடந்து போக முடியல. இந்த பார், இனிமே என்ன கேட்காம நீ ட்ரெஸ்ஸே பண்ணக்கூடாது.
என்னங்க என்ன ஆச்சு?
பொண்ணை கட்டிக்க மாட்டேங்கிறாயா?
அவர் சொல்றது நியாயம் தானுங்களா?
என்னையா நியாயம்? அப்ப கடன் திருப்பி கொடுக்க சொல்லு.
இப்ப முடியாதுங்கிறாரே.
அப்ப இப்ப பொண்ணை கட்டிக்க சொல்லு. டேய் வாங்கடா மாலையா குடியா. ஏய் வாங்க. ஏய் குடியா மாலையா போடுறா. நீயும் போடு. ரெண்டு பேரும் காலையில விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிங்க. நல்லா இருந்தா நல்லா இருங்க. போங்க கோயிலுக்கு குட்டி பையா. எப்படியா சாமர்த்தியம்?
உங்க சாமர்த்தியத்தை பத்தி எனக்கு தெரியாதா? 9 பெத்திருக்கேன்ல.
அப்பா, அப்பா நான் ஜெயிச்சிட்டேன், அப்பா நான் ஜெயிச்சிட்டேன்.
அடியே, நம்ம வீட்டுல ஒரு பிடி உஷா தயாராகிட்டா. எதுலம்மா ஜெயிச்ச? ஓட்ட பந்தயத்திலையா?
போங்கப்பா, நான் ஜெயிச்சது சாப்பிடுற போட்டியில. எனக்கும் பார்வதிக்கும் ஒரு போட்டி. யார் ஒரே நேரத்துல 20 கள்ள உருண்டை, 20 முறுக்கு, 20 சீடை, 20 பழம் சாப்பிடுறாங்கன்னு நான் தானே ஜெயிச்சேன்.
அந்த அருவாளோட ஒரே வெட்ட வெட்டி போடுறேன். அடியே, உங்களை எல்லாம் நான் எப்படி கரை சேர்க்க போறேன்? வட்டி இல்லாம கொடுத்தா கூட எவனும் வாங்கிக்க மாட்டான். அடி,
போங்கப்பா, அதை விட முக்கியமான விஷயம், மாமா கிட்ட இந்த லெட்டர் வந்திருக்குதே.
நல்ல வேலை திங்காம நீ வச்சிருந்தியே, இத நீ படி.
அன்புள்ள பலராமனுக்கு கிருஷ்ணசுவாமி எழுதி கொண்டது. நான் வெளிநாடு போவதால் என் மகன் அரவிந்தின் திருமண ஏற்பாடுகளை கவனிக்கும் பொறுப்பை தங்களிடம் ஒப்படைக்கிறேன். நீங்களே முன்னின்று அவனுக்கு பிடித்தமான பெண்ணொன்றை பார்த்து திருமணம் செய்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு கிருஷ்ணசுவாமி. பின் குறிப்பு: அவனுடைய விருப்பத்திற்கு மாறாக எந்த பெண்ணையும் திருமணம் செய்ய நிர்பந்திக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அடியே, உங்க அண்ணன் பொடி வச்சு லெட்டர் எழுதிருக்காண்டி. அதை விட முக்கியம், நம்ம வீட்டுல சம்பந்தம் பண்ண கூடாதுன்னு எழுதியிருக்கான். இப்பவே போறேன், மாப்பிளைய ஒரே அமுக்க அமுக்கி நம்ம பொண்ணை கட்டிக்க வைக்கிறேன். நான் தந்தி அடிச்சா அடுத்த ட்ரெயின்ல பொண்ணு வந்து சேரணும். யோ தரகிற, மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு. உடனே 4 இடத்துல போய் பொண்ணை பார்க்கணும்.
சொல்லிட்டீங்கல்ல, நல்ல குடும்பமா பாத்துட்டா போச்சு.
யோ, கொஞ்சம் விட்டா கல்யாணத்தை பண்ணி முடிச்சிரு போல் இருக்க. நல்ல இடமெல்லாம் வேண்டாம், ஒரு குழப்பமான குடும்பமா வேணும்.
குழப்பமான குடும்பமா?
சொல்ற நல்லா கேட்டுக்க. பொண்ணை பார்க்க நாங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அப்பனும் புள்ளையும் அடிச்சுக்கணும், அம்மாவும் பொண்ணு முடிய பிச்சுக்கணும், கண்ட கண்ட வார்த்தையில திட்டிக்கணும், முடிஞ்சா எங்களை கூட 4 சாத்து சாத்தணும். அத பார்த்து என் மாப்பிள்ள, மாமா இந்த குடும்பம் வேண்டாம், உங்க குடும்பமே மேலு, உங்க பொண்ணையே நான் கட்டிக்கிறேன்னு என்கிட்ட சரண்டர் ஆகணும்.
சொல்லிட்டீங்கல்ல, கவலையை விடுங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் இருக்கு, அது நீங்க சொல்றதெல்லாம் விட குழப்பமான குடும்பம்.
எந்த மாதிரி குழப்பம்?
தினமும் மாமனாருக்கு மருமகனுக்கு அருவா வெட்டுதா?
யார் யாருக்கு?
மாமனாருக்கு மருமகனுக்கு தான்
அதாயா எனக்கு வேணும். இப்ப போனா சண்டை நடக்குமா?
வெட்டு குத்தே நடக்குங்க.
வெட்டு குத்து அங்கதான் போகணுமா?
பொன்னார் மேனியனே கூலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. பொன்னார் மேனியனே கூலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை
ஏய், போகணுன்னே வெட்டு குத்து நடக்கும்னு சொன்ன, இங்க தேவாரம் திருப்புகழும் பாடிட்டு இருக்காங்க.
அதானே,
மேல் மிளிர் கொன்றை
என்ன நொத்தானே?
ஆஹா, வீடே தெய்வாம்சமா இருக்கு.
அணிந்தவனே. பொன்னார். அடே, வாங்க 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 வாங்க
வர்றவங்க.
வாங்க உட்காருங்க. அன்பே சிவம், அன்பே சிவம்.
இது நம்ம வீடு தானுங்களே.
இந்த உலகத்துல யாருக்கும் எந்த வீடும் சொந்தம் இல்லைங்க.
என்ன அவன் சாமியார் மாதிரி பேசுறான்? நான் உங்களை வேற மாதிரி கேள்விப்பட்டனே.
நேத்தி வரைக்கும் அப்படி, இப்ப நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
யார கேட்டா திருந்துனீங்க? உங்களை யாரா திருந்து சொன்னது? நீங்க திருந்தா என் நிலைமை என்ன ஆகிறது?
என்னமாமா இதெல்லாம் ஒண்ணுமே புரியலையே.
அதானே எனக்கு ஒண்ணும் புரியல, எல்லாமே உல்டாவா இருக்கு.
இப்பதாங்க நாங்க கரெக்டா இருக்கோம்.
நீங்க கரெக்டா இருந்தா நான் கரெக்டா இருக்க முடியாதேப்பா. எல்லாம் இவனால வர்றது.
எங்கடி பொண்ணு?
சமையல் கட்டுல இருக்கா.
மாலா காப்பி கொண்டாமா.
அச்சோ, இவனுக்கு போற போக்க பார்த்தா பொண்ணை காட்டி மாப்பிள்ளைய புடிச்சிருவானுக்கு போட்டிருக்கே.
இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குங்க.
சுண்ணாம்பு இருக்கு, போடா விளக்கண்ண. வெட்டுக்குத்து நடக்கிற குடும்பம்னு சொன்ன ஒரே கட்டுக்கோப்பா இருக்காங்களேடா. இதை எப்படி சமாளிக்கிறது? ஆமா, எங்க உங்க மாப்பிள்ளையில காணோம்?
எல்லாரும் எஸ்டேட் போயிருக்காங்க.
எவனுக்குமே வேலை வெட்டி இல்லாம தண்டச்சோறு திங்கிறானுங்களாமே.
அந்த விஷயம் நமக்கு எதுக்கு? பொண்ணு வர சொல்லுங்க, பாத்துட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போவோம்.
சும்மா இருங்க மாப்பிள்ளை, பொண்ணு எடுக்க போற இடம் எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? பெரிய மாப்பிள்ளை சம்பளத்துல குடும்பமே உட்கார்ந்து திங்கிறதாக வெளியில பேசிக்கிறாங்க.
சின்ன மருமகன் அப்பப்ப மாமனார் தூக்கி போட்டு நச்சு நச்சுன்னு மிதிப்பானாமே.
ஏங்க போதும், நிறுத்துங்க.
ஒர்க் அவுட் ஆகி போச்சு.
இனிமே உண்மை மறைக்கிறது தப்பு.
அப்படி பொங்கி எழுங்க.
என்னடி பெரிய உண்மை? உன் புருஷன் தான் வேலை வெட்டி இல்லாம இருக்கான்.
பொய்யுங்க, இவ புருஷன் தான் சோம்பேறி குடிகாரன். இதனாலதான் எப்ப பார்த்தாலும் எனக்கு என் புருஷனுக்கு தகராறு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
என்னம்மா ஒண்ணுமே இல்லைங்கிறாரு?
நீங்க நம்பலனா நான் போய் என் புருஷனை கூட்டிட்டு வரேன் பாருங்க.
நீ மட்டும் என்ன, நானும் போய் என் புருஷனை கூட்டிட்டு வரேன் பாரு. போங்கடி, ரெண்டு பேரும் கூட்டிட்டு வாங்க.
இதோ இதுதாங்க என் புருஷன்.
இவனுக்கு தான் இந்த வீட்டு மருமகன்களா.
ஆமாங்க,
அது என்ன அவன் தலையை கிரைண்டர் குளுட்ட மாதிரி வந்து நிக்கிறான்? டேய், எங்கடா உனக்கு ஒரு கையை காணா?
ஒரு தகராறுல மாமனார் கையை வெட்டி விட்டாருங்க. இது வெளியே தெரியக்கூடாதுன்னு தான் ரூமுக்குள்ள இருந்தோம். வர்றது பெரிய இடத்து மாப்பிள்ள, எப்படியாவது வளைச்சு போடணும்னு தான் இந்த ஏற்பாடு.
மாமா, இந்த வீட்டுல எனக்கு பொண்ணு வேணாம்.
இப்ப சொல்லு, என் பொண்ணு நவலட்சுமி வர சொல்லட்டுமா?
வேணாம் வேணாம், வேற பொண்ணு பாப்போம்.
உன் புடுங்கல் தாங்க முடியலடா. அப்பா வந்துருடா சாமி. ஐயோ, என்ன மாப்பிள, அந்த ஆள் பொண்ணு கொடுக்க சம்மதிச்சிட்டானா? என்ன சம்மதிச்சிட்டானா?
இல்ல.
அப்பாடா, எனக்கு தெரியுமாப்பா. அது என்ன வீடா? பொறா கூண்டு மாதிரி குனிஞ்சு குனிஞ்சு போயிட்டு இருந்தோமே. அந்த ஆள் மூஞ்சியை பாத்தியா? பெருச்சாளி தின்னு வாந்தி எடுத்த மாதிரி இருக்கான். அவன் வீட்டுல போய் சம்மதம் பேச சொன்னியே. இதெல்லாம் தெரிஞ்சுதான் உனக்கு நான் பெரிய ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன?
முதல்ல போய் ஒரு ரூம் திறந்து பாரு, பார்த்தோன்னு அசந்து பொத்துன்னு ரூம்குள்ளே விழுந்துருவேன்.
ஐ மாமா, சாப்பிட்டீங்களா மாமா? சௌக்கியமா இருக்கீங்களா மாமா?
என்னடா இது, தேவலோகத்திலிருந்து தேவதையே வந்து நிக்கிறாளேன்னு பாக்குறீங்களா? இது என் 9வது பொண்ணு நவலட்சுமி. உங்களுக்காகவே பிறந்து உங்களுக்காகவே வளர்ந்திருக்கா. அவங்க அம்மா அப்படியே உரிச்சிட்டு பிறந்திருக்கா மாப்ள.
அப்படி பாக்காதீங்க மாமா, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு.
பாத்தீங்களா பாத்தீங்களா, என் குழந்தை வெக்கப்படுது. பொண்ணுங்க வெக்கப்படுதுன்னு சொல்லி நீங்க பாத்திருக்கீங்களா? என் குழந்தை வெக்கப்படுது.
குழந்தையா அது?
பின்ன என்ன குழவியாது?
அது இல்ல, அது வயித்துல 2 மாசம் குழந்தை இருக்கிற போல இருக்கு.
என்னம்மா அது மாப்பிள்ளை திடீர்னு ஒரு குண்டை போடுறாரு?
ஐயய்யே, இந்த மாமாவுக்கு இது கூட தெரியலையே. இது குழந்தை இல்ல, முறுக்கு சீடை உருண்டை.
ஏய், உன்னை யார் முதல்ல ரூம்குள்ள விட்டது?
மாப்பிள என்ன மாப்பிள, ஏன் ரூம் ஒரு ரூம்னு பிரிச்சு பேசிட்டு? இது நம்ம ரூம். ஐயோ தப்பு தப்பு, உங்க ரூம்.
மாமா
குழந்தை கூப்பிட்டு போங்க போங்க.
இப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி. யார் ஒரே நேரத்துல 100 கள்ள உருண்டை 100 முறுக்கு சாப்பிடுறாங்கன்னு பாக்கலாமா?
சபாஸ், சரியான போட்டிடா.
இது வரைக்கும் இந்த போட்டியில என்ன யாருமே ஜெயிச்சதில்ல.
ஏய் அப்பி போடுவேன். உங்க அம்மா ஒரு தடவை ஜெயிக்கல
சரியான தின்னி குடும்பம் போகுது.
மாப்பிள. தின்னு குடும்பமா இருக்கலாம், தண்ணி குடும்பமா தான் இருக்கக்கூடாது.
வீதி
ஏன் தலைவலிக்குதா? என் பொண்ணு விட்டு தைலம் தர சொல்லிட்டா?
பொண்ணா இது? பகாசுரி.
மாப்பிள என்ன எது வேணாலும் சொல்லு, நான் பொறுத்துக்குவேன். ஆனா என் பொண்ணு சொன்னா நான் பொறுத்துக்கவே மாட்டேன். எனக்கு பிறந்த பொண்ணுகள்லயே இந்த பொண்ணு தான் ரொம்ப ஜென்டிலான பொண்ணு. இது வரைக்கும் யாரையும் கண்ணன் நோண்டது இல்ல, மூக்குல விரல விட்டதும் இல்ல.
அப்பா, மாமா போய் ரொம்ப நேரம் ஆச்சு.
போயிட்டானா? அவனை நான் விட்டனா பாரு.
மாப்பிள எங்க கொடையோட வெளியே கிளம்பிட்டீங்க?
வந்து டைப் இன்ஸ்டிடியூட்ல.
என்ன டைப்பு? பேச்சே ஒரு டைப்பா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அனாவசியமா மழையில நனையாதீங்க. என் பொண்ணு நவலட்சுமி இருக்கா, அவ கூட பேசிட்டு இருங்க.
அதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்ல.
வாங்க, அப்ப ரெண்டு பேரும் கார்ல பேசிட்டு போவோம்.
இப்ப இருக்க காரை விட கொடை தான் முக்கியம்.
அப்ப காருக்கு வெளியே கொடை நீட்டிங்க, காருக்குள்ள உட்காந்து பேசிட்டு போவோம்.
நீங்க வர வேணாம், தனியா போறேன்.
அப்ப நான் வரல, என் பொண்ணையாவது கூட்டிட்டு போங்க.
எதுக்கு?
ரெண்டு பேரும் ஒரே கொடைக்குள்ள போனா ஒரு செட்டப்பா ஒரு கெட்டப்பா இருக்குமேனு தான்.
மாமா நானும் வரேன்.
அதான் நான் எங்க வராம போடியோன்னு பார்த்தேன்.
எனக்கு மழையில நனையறதுனா ரொம்ப ஆசை.
மழைன்னா எருமைக்கு பிடிக்கும், அடுத்து என் பொண்ணுக்கு பிடிக்கும். எருமையும் என் பொண்ணு ஒண்ணு. அதான் பாரு கயிறு கட்டி விட்டுருக்கேன். பிச்சை கேட்கறேன், போட்டுருமா?
அரவிந்த், ஏன் இங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? அங்க பார்ட்டி வெளியே வந்தாச்சு. சமயக்காரனுடைய வேலைக்காரியோட உனக்கு என்ன பேச்சு?
டேய் ஓங்கி அப்புன்னா வாய் அந்த பக்கம் திரும்பிக்கு. பாரதேசி பையில சமயக்காரன் வேலைக்காரன் இதெல்லாம் போட்டு போனாடா. யாரா அவன்? கிணத்துல தூர் வார மாதிரி இருக்கான்.
இவன் ஜாயிண்ட் சம்பத்துன்னு.
ஜாயிண்ட்னா
ஜாயின்னா அத
அது வந்து உடஞ்சதெல்லாம் ஓட்ட வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓட்டுவான்.
இவன் ஏற்கனவே உடஞ்சிருக்கான். இவன் எங்காவது எடுத்து போய் ஒட்ட வச்சிடாத, அப்புறம் உடம்புல ஒரு இடத்துல கூட ஜாயிண்டே இருக்காது.
யார் இவர் ரொம்ப டீசெண்டா பேசுறாரு?
இன்னும் டீசெண்டா பேசுவேன். பொறுக்கி கே ராமசாமி.
ஏய், யாரா இது? அம்மாவாசைக்கு சட்டை போட்ட மாதிரி.
அதான் என் மாமன், பக்கத்துல இருக்குது அவன் பொண்ணு. அதை தானே என் தலையில கட்டணும்னு பாக்குறாங்க. என்னடா பண்றது?
கவலைப்படாத, எங்கிட்ட விடு. கைய காட்டு, அமுக்குறேன் பாரு. என்ன முன்னாடி கூட்டிட்டு போ போ போ.
மாமா இவன்ட்ட எல்லாம் விவரமா சொல்லிருக்கேன், கேட்டுக்கங்க.
ஐயோ இவங்கிட்டியா? இவன் பேச்சுக்கு பேச்சு தவுவானடா.
அங்கிள்.
டேய் முறைய மாத்தாத, அப்பி போடுவேன்.
இல்ல சார், அவரு தான் சொல்ல வெக்கப்படுற விஷயங்களெல்லாம் என்கிட்ட சொல்லி உங்ககிட்ட சொல்ல சொல்லிட்டாரு. <laughs> ஒண்ணும் இல்ல, உங்க பொண்ணை இமீடியட்டா கூட்டிக்கிட்டு உங்களை சாந்தி தேட்டர் வாசலுக்கு வர சொல்லிட்டாரு.
ஏன் படம் பார்க்கவா?
இல்லைங்க, அங்க நிச்சயதார்த்த படம் சென்டிமெண்ட்லாம் நடக்குது, அங்கேயே வச்சு கல்யாணம் மேட்டர்லாம் பேசிக்கலான்ட்டாரு.
ஓ, மாப்பிள்ள சென்டிமெண்ட் டச் பண்ணிட்டாரா? கிளம்பிக்கோ.
நீங்களும் சினிமாக்கு வருவீங்களா?
நிச்சயமா. சொந்த முடியா? உன் பேர் என்ன?
நவலட்சுமி.
ரொம்ப பெருசா இருக்கு, நப்புன்னு வச்சுக்கா. அநேகமா இது ஜாயிண்ட் சம்பத்துக்கே ஓகே ஆயிடும்னு நான் நினைக்கிறேன்.
டேய் கண்ணாடி பையா, அங்க என்னடா பண்ற?
சும்மா.
கிளம்பிக்கடா.
ஓகே.
ஏய் எருமை கண்ணுக்குட்டி, மேல வா.